ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, எடப்பாடி அரசே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மாட்டோம். கோரிக்கையை வெல்லும் வரை பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள் விடமாட்டோம். எடப்பாடி அண்ணாச்சி என்னாச்சு? பாராளுமன்ற தேர்தலிலும் நான்கு நேரு இடைத்தேர்தலிலும் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சமூக நீதி போராளியின் கோரிக்கை. பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள் போராட்டத்தை விட மாட்டோம். ஒரு அவமானங்க. காலேஜில் நான் மட்டும் எஸ்சி என்று அடையாளப்படுத்துவோம். இன்னும் இருப்பான் அவங்களாம் பீசுன்னு சொல்ல மாட்டான். பீசுன்னு சொல்லி தான் நான் சாதி ஒளி. தமிழ் சமூகத்திலே சாதி இல்லாமல் மதம் இல்லாமல் தமிழனாக வாழ்வோம் என்று கனவு கொண்டிருந்தேன். அந்த கனவை இன்னைக்கு மத்தியிலே மோடி அரசும் செய்யவில்லை. மோடி நமக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு? சுத்திக்கிட்டு இருக்காரு. யாரா எடுத்து சொல்லுங்க ஐயா, இந்த உளவுத்துறை நீங்களா சொல்லுங்க, இந்த மக்கள் கத்திக்கிட்டு இருக்காங்கய்யா, நீங்க சொன்ன கோரிக்கை என்ன ஆச்சுன்னா சொல்லுங்க. அவர் பாவம் எங்கிட்ட கொடுத்த வாக்குறுதி மறந்து. ஆனா எங்களை ஏமாத்தி அன்னைக்கு என் தலைவன் சொன்ன கோரிக்கையை ஏற்றிருந்தால் அன்றைக்கு நம்ம எவ்வளவு வலிமையோடு இருந்தோம், எவ்வளவு அரசியல் சக்தியோடு இருந்தோம். நம்மகிட்ட 2 முறை அரசியல் சக்தி பயன்படுத்தினோம். நம்ம நமக்காக கேட்கவே இல்லை. மாவட்டத்தில் நாம களமாடினோம். நாம களமாட போய் தான் அந்த பேரே மாத்திச்சு.
அமர்ந்து இங்கே அரசாட்சி கொண்டிருந்த பொழுது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தொடர்ச்சியாக அவர்களிடத்தில் இந்த கோரிக்கையை வைத்து நாம் போராடி வருகிறோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தேவேந்திர குல, ஆனால் அந்த வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் முடிந்து இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த சமூகத்தை ஏமாற்றி வருகிறார்கள். இந்த மக்களுடைய உணர்வுகளை எடப்பாடியால் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
குடும்பன், காலாடி, பண்ணாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான், பள்ளர் போன்ற 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பொதுப்பெயரில் அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி பல ஆண்டுகாலமாக நாங்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. எடப்பாடி அரசு ஹன்ஸ்ராஜ் வர்மா என்ற ஒரு குழுவை அமைத்தார்கள். இந்த தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை அரசாணை சம்பந்தமாக ஆய்வுகளை மேற்கொண்டு தமிழக அரசுக்கு அவர்கள் அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை கிடப்பிலே கிடக்கிறது. அவர்கள் எந்த விதமான முன்னேற்றத்தையும் மேற்கொள்ளாமல் வெறும் கண்துடைப்பு நாடகமாக தொடர்ச்சியாக இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு சாதாரணமான கோரிக்கை. ஒரே சமூகத்தை சார்ந்த உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் அழைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அதை கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கோரிக்கை கூட அரசியலுக்காக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வாக்கு வங்கிக்காக இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை தேர்தல் முடிந்த பிறகு அறிவிப்பதாக அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது உறுதிமொழி அளித்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கையை இன்றளவும் எடப்பாடி அரசு நிறைவேற்ற மறுக்கிறது. அனைத்து சமூக மக்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் போராடாமலே நிறைவேற்றுகிற பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை வீதியிலே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை எடப்பாடி அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் வருத்தத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எடப்பாடி அரசு அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை எங்களுக்கு அறிவிக்க மறுத்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும்.